DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு Vilaiyattu Kalam நிகழ்ச்சியில் ஒரு பாரம்பரிய கலையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். அதாவது சிலம்பம் இருக்குது, நிறையா இருக்குது. இதில் மலர் கம்பம் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதில் முக்கியமாக சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கர்லா சுற்றுவாங்க இல்லையா, நிறைய படங்களில் பார்த்துருப்போம். கர்லா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பாரம்பரிய ஒரு போர்க்கலை, அது இப்போ விளையாட்டாகவும் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கலைமாமணி டாக்டர் ஜோதி செந்தில் கண்ணன் அவர்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார். இப்போது வந்துட்டு நீங்கள் ஒரு ஆசானா வந்துட்டு சிலம்பம் ஆகட்டும் இந்த மாதிரி பாரம்பரிய கலையை வந்துட்டு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க. உலக நாடுகளே உங்களை தேடி வராங்க. உலக நாடுகளில் இருக்கிற மக்கள்லாம் ஆர்வமாக வந்து கற்றுக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அண்ட் இந்த கலையை பற்றின ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுங்களேன். இது எப்போலேருந்து ஆரம்பித்தது இந்த கலை அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடி தமிழ் குடின்றாங்க இல்லையா? இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே முதல் முதல்ல உடற்பயிற்சி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சதுன்னா அது நம்ம இந்தியா தான். அது பாரத நாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நாம் எவிடன்ஸ் இல்லை, எல்லா நாட்டுக்காரங்களும் நமக்கே எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாரம்பரியம்னா சாதாரண பாரம்பரியம் இல்லை, அறுபதாயிரம் வருஷத்து பாரம்பரியம். ஓகே, அந்த அறுபதாயிரம் வருஷம் பாரம்பரியத்தில் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரலையும் நம்மளோட கலையை வந்து இன்னை வரலையும் நம்மளால் முழுமை பெற முடியாத அளவுக்கு ஆழமாக இருக்குது. ஆராய்ச்சி பண்ண முடியாத அளவுக்கு ஆழமை ஆழ ஆழமான கலையாக இருக்குது. அதற்கு எடு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு ஒரே ஒரு கலையே பல நோய்களுக்கு ஒரே கலை ஒரு மருந்தாக இருக்குது.
ஓ,
இப்போ நீங்கள் வெள்ளைக்காரங்களை பார்த்தீங்கன்னா யோகா பார்த்தீங்கன்னா இந்தியா உலகத்திலேயே அதிகமாக யோகா பண்ணுறது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பண்ணுறாங்க, வெளிநாட்டில் பண்ணுறாங்க. இந்தியாவில் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்கோம் யோகாவை. இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்கோம். அதை மாதிரி நம்ம பாரம்பரிய கலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவிலியனுக்குன்னு ஒரு கலை இருந்திருக்கு, சத்திரியருக்கு ஒரு கலை இருந்திருக்கு. இப்போ சிவிலியன்னா குடிய குடியான குடியார்களுக்கு நிறையா குடி உரிமை உள்ளவங்க சிவிலியனாக சொல்கிறோம். இப்போ அவங்களுக்கு பண்ணுறதுலாம் யோகா வந்து எல்லாரும் அதுமாதிரி பண்ணலாம். சத்திரியருக்கு ஏன் தெரியுமா அந்த இந்த மெய்ப்பாடம், உடற்க உடற்கட்டு பாடம், தரப்பாடம், அதுமாரி நிறையா பாடம் இருக்குது. இதெல்லாம் வந்து சத்திரியருக்கான உடலில் பலப்படுத்துறதுக்கான உடற் கல்வியாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் கல்வியே உடற்பயிற்சி தான். நம்ம இந்த காலத்தில் கல்வியை வந்து நம்ம படிப்பாக படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த காலத்தில் மெய்ப்பாடம்ன்ற ஒரு பாடம் தான் க கல்வியாகவே இருந்திருக்கு. குருகுலம்ன்றது மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் குருகுலம் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி எட்டாயிரம் குருகுலம்.
இப்போ அந்த காலத்து மரபும் இந்த காலத்து மரபுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த காலத்தில் மரபுல வந்து சக்கரை நோயின்னு ஒரு நோயே இல்லை.
நிச்சயமா.
ரத்த அழுத்த நோய் ஒரு நோயே இல்லை, டிப்ரெஷன் ஒரு நோயே இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் நம்ம கலாச்சாரமே நமக்கு வந்து மருந்தாக வேலை செஞ்சுருக்கு. அந்த கலாச்சார கலையை எல்லாத்தையும் அழிக்க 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 மனிதன் வந்து நோய் நோய் நொடியோட வர ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த கலாச்சாரத்தை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், மெய் பாடம்னு ஒரு பா ஒரு கலை இருக்குது. மெய்யினா உடல், பாடம்னா படிப்பு. உங்கள் உடம்பை பற்றி நீங்களே படிச்சுக்கிறது. இப்போ நான் படிக்கிறது என் உடம்பு வேறு, உங்கள் உடம்பு வேறு. அப்படி இருந்தாலும் கூட உங்கள் உடம்புக்கும் என் உடம்பும் ஒரே மாதிரி இருந்தாலும் நமக்குள்ளே பத்தாயிரம் வித்தியாசம் இருக்கும். பத்தாயிரம் விதம் வித்தியாசம் இருக்கும். இப்போ அந்த வித்தியாசத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக கற்றுக் கொடுக்குற ஒரு கல்வி தான் மெய் பாடம். அதுதான் கல்வி. அந்த கல்வியை தான் நாம் வந்து இன்னைய வரையும் பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். மெய் பாடத்தை முடிச்சுட்டு உடல் கட்டுப்பாடுன்னு ஒரு பாடம் இருக்குது. உடம்பை எப்படி ஆரோக்கியமாக பலமாக வச்சுக்கிறது உடல் கட்டுப்பாடம். அப்புறம் தரப்பாடம்னு ஒன்று இருக்குது. கீழே படுத்து தரையில் படுத்து எல்லா உடற்பயிற்சியும் பண்ணுறது தான் தரப்பாடம். தரப்பாடம் பண்ணி முடிச்ச அந்த மூணுத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு தான் உங்களுக்கு weight training. First weight training தான் உலகத்திலே முதல் வெயிட் ட்ரைனிங்கே கர்லாக்கட்டை. கரலா கட்டைன்னு ஒரு ஒரு முதல் முதல்ல வெயிட்டு நம்ம ஜிம்மெலாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் தாத்தா. அதுதான் நம்ம முத முத கரலாக்கட்டையை தூக்குறோம். கரலாக்கட்டை தூக்கி பயிற்சி பண்ணுறாங்க. கரலாக்கட்டையை வந்து வெள்ளைக்காரன் வந்து பார்க்குறான், என்னடா அது கரலாக்கட்டை, அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான், இந்தியன் கிளப். இந்தியன் கிளப்னு பேர் வச்சு வெளிநாட்டில் இந்தியன் கிளப்பு பயிற்சி பண்ணிருக்கிறான்.
சரி.
இந்தியன் கிளப் வந்து கிளப் எல்லாம் மாறிச்சு, கிளப் பெல்லு ஸ்விங் பெல்லாக மாறிச்சு, ஸ்விங் பெல்லு கேட்டா பெல்லாக மாறிச்சு, கேட்டா பெல்லு தம்பெல்லாம் மாறிச்சு.
ஓ.
அப்போ இது எல்லாம் வந்தது எங்கேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா கரலாக்கட்டையிலேருந்து.
சரி. இப்போ வந்துட்டு இந்த கர்லாக்கட்டை அப்படிங்கிறது பேர்லேயே அந்த கட்டை அப்படிங்கிறது இருக்குது. இது வந்துட்டு கட்டையில் தான் இருக்குமா, இல்லை வேறு ஏதாச்சும் பொருட்கள்லையும் இதை செய்ய முடியுமா?
இல்லை, கர்லா கட்டைனாலே கட்டை தான். நம்ம பேசுகிறோம், யோசிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் மரமும் செய்யுது. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு ஐடியாலஜி இல்லை, சென்சேஷன் இல்லை, அதுக்கு அது ஃபீலிங் இல்லை.
கண்டிப்பாக
இப்போ அதை விட புத்தி நம்மளை விட நூறு மடங்கு புத்திசாலி. ஏன்னா அதுதான் அதிக நாள் ஜீவி. நாம் வந்து நூறு வருஷத்து ஜீவி தான்.
கண்டிப்பாக.
ஓகே, நமக்கு ஷார்ட் லைஃபு, அதுக்கு லாங் லைஃபு. நம்மளோட அது அதிக புத்திசாலி இது. ஆனால் அந்த மரத்தை எதுக்காக எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரத்தில் மருத்துவம் இருக்குது, மரத்தில் வந்து எல்லா சக்தியும் மரத்தில் இருக்குது அப்படின்ட்டு நம்மளோட மூதாதையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நாலு வகையான மரமாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபர்னிச்சர் வுட்டுன்றாங்க, அப்புறம் வந்து ஃபயர் வுட்டுன்றாங்க, நெருப்பு மரத்து விவசாய விறகு விறகுக்கான வுட்டு.
ஆசாரிங்க வந்து சேரு அதெல்லாம் பண்ணுறதுக்கான ஃபர்னிச்சர் வுட்டு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் வுட்டு, தொழிலுக்கான மரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மெடிசினல் வுட்டு.
ம்.
இப்போ ஒரு சாமி சிலை செய்கிறாங்கன்னா அது மெடிசினல் வுட்டு தான் செய்வாங்க, விரவு கட்டையில் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஓகேவா? அந்த மெடிசினல் வுட்டை தான் நம்ம இன்றைக்கி கர்லாக்கட்டையாக பயன்படுத்துகிறோம்.
ம்.
இப்போ அந்த வுட்டை நம்ம தொடும்போதே நமக்கு வந்து ரத்த அழுத்த நோய் வராது, மருத்துவம் எந்த நோயுமே வராதுக்கு காரணம் அதுவே இருக்குது.
ம். ம். ஓ! ம். ம்.
இப்போ சந்தன மரம்னு ஒரு மரம் இருக்கு இல்லையா, சந்தனத்தை நீங்கள் ஒரே ஒரு புட்டு வைங்களா, உடம்பு கூலிங் ஆகிடும்.
ம். ம். ம்.
உடம்பு எவ்வளோ பேர் சூடாக இருந்தாலும் ஆகிடும், உடம்பு கூலிங் ஆகிடும்.
ஆமா.
இப்போ ஜவாது மரம், அது வாடை இருந்துன்னு வச்சுங்க, உங்களுக்கு எந்த நோயுமே வராது.
ம். ம். ம்.
உடம்பு வந்து ஹெவன்லி சுமல் அப்படின்னுவான், இறைவனோட வாடை அதில் வருதுன்றான்.
ம். ம்.
அது ஜவாது மரம்ன்றான்.
ம்.
இப்போ அது செம்மரம், நீங்கள் தெரியல செம்மரம் இன்றைக்கி உலகத்தில் எம்மா விலைக்கு போகுது.
செம்மரம்.
ஏன் தெரியுமா அது விலைக்கு போகுது? ஹார்ட் டிசீஸே வராது.
ஓ!
அந்த காலத்தில் மரப்பாச்சி பொம்மையை வந்து செம்மரத்தில் செஞ்சு குழந்தைக்கு கொடுப்பாங்க.
ம். ம்.
குழந்தைங்க வந்து அந்த வாயில் வச்சு அந்த மரத்தை வச்சு நக்கிங்கன்னு சப்பிங்கன்னு இருக்குங்க.
ம்.
அப்போ பண்ணும்போது அந்த குழந்தைக்கு ஹார்ட் டிசீஸே வர்றதில்லை.
ம். ம்.
அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறான் ஜப்பான்காரனும் சைனாக்காரனும் என்ன பண்ணுறான், சாப்ஸ்டிக் இருக்குல்ல, செம்மர குச்சியில் சாப்ஸ்டிக்கு ஐநூறு டாலர் ரெண்டு குச்சி.
ம். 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 சரி. இப்போ வந்துட்டு கர்லா அப்படின்னாவே நம்ம அந்த சுத்துறது தானே சொல்லுவோம். இதுல வகைகள் இருக்கா? எத்தன வகைகளான சுத்து இருக்கு?
கரலாக்கட்டையில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய கரலா கட்டை அப்படின்னு இருக்குது.
ம்.
பாரம்பரியமாக உலகத்திலே வந்து நோய் நொடியே இல்லாத மனுஷன் எப்படி ஆரோக்கியமாக வாழணும், சாவர வரையும் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த பாரம்பரியம் தான் கரலாக்கட்டையோட பாரம்பரியம்.
ம்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டே இல்லை. தொண்ணூறு வயசு ஆள்கிட்ட போய் நீங்கள் சண்டை போட்டாலும் ஒரு சத்திரியன் சண்டை போடுவான்.
ம். ம். ம்.
ஏன்னா அவ்வளோ பலம் அவனுக்கு, தொண்ணூறு வயசுலேயும் பலம் இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது.
ம்.
இப்போ நாம் வந்து விளையாட்டுக்குன்னு ஒரு பா ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்திருக்கோம், கரலாக்கட்டை ஸ்போர்ட்ஸு அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ கரலாக்கட்டை ஸ்போர்ட்ஸில் என்ன பண்ண போகிறோன்னா, அதுலேருந்து முக்கியமானதை கொஞ்சம் எடுத்து பசங்களுக்கு ஈஸியாக, பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும்னு வச்சுங்க, அவனுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வரவே வராது, கார்டியோ டிசீஸ் வரவே வராது, ப்ளட் ப்ரெஷர் வரவே வராது, டயபெட்டிக் வரவே வராது.
ம். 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 ம்.
இதுதான் இன்றைக்கி மனுஷனை கொல்ற நோய், அதிகபட்சமாக கொல்ற நோய் இதுதான்.
கண்டிப்பா. ம்.
இந்த நோய் அவனுக்கு வரவே வராதுன்னா அவன் எப்படி இருப்பான்? ஆரோக்கியமாக இருப்பானா? அப்போ நாட்டோட வளம் எங்கே இருக்குது?
நிச்சயமா. ம்.
உடற்பயிற்சியில் தான் இருக்குது, வெல்த்தில் இல்லை, ஹெல்த்தில் தான் இருக்குது.
ஆமா. ம். ஹெல்த்ல தான் இருக்கு. இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க நெறையா முன் வந்து இத கத்துட்டு இருக்காங்களா?
இளைஞர்கள் கற்றுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது இளைஞர்கள் இளைஞர்களாகவே இல்லைன்றது தான் என்னோடய இது.
ஆ.
ஏன்னா இப்போ டாக்டர் மாரிலாம் ஆள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் ஒரு வரப்பிரசாதம் தான்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ இந்த வயசில் வயசு வித்தியாசம் பார்க்காம இந்த வயசுலேயும் தேடுதல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே ஆராய்ச்சி.
ம். ம். ம்.
அதுதான் தேடுதல் தான் ஆராய்ச்சியாளர்.
ம்.
கண்டுபிடிக்கிறவங்க வந்து ஆராய்ச்சியாளர் இல்லை, தேடுதல் தான் ஆராய்ச்சியாளர்.
ம்.
இப்போ இந்த வயசில் வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அவங்க சொன்னால் தான் நாலு பேர் திருந்துற அளவுக்கு நீ உலகம் வாழ்ந்துட்டுருக்கு.
ம். நிச்சயமா.
ஏன்னா நீ உலகம் எப்படி பார்க்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஜுகேட்டடாக பீப்புள் பார்க்குது.
ம். ம்.
எஜுகேட்டட்னா என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரியாது. எஜுகேஷன்ன்றது ஒருத்தன் உருவாக்குனது தான் எஜுகேஷனு. யாருமே வந்து எஜுகேஷனாக வந்து உலகத்தில் யாருமே புத்தகத்தை எழுதி வந்த யாரோ ஒருத்தவங்க ஒரு புத்தகத்தை எழுதுறதுனால அந்த புத்தகத்தை எழுதுனவங்களுக்கு தெரியாது நான் எஜுகேட்டடானு.
ம்.
நான் ரெண்டு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். ஆனால் ஏன்னா நான் எஜுகேட்டட்னு எனக்கு தெரியாது. என் விஷயத்தை ஒருத்தவங்க படிக்கிறாங்க தெரியுமா, அவங்க தான் எஜுகேட்டட்.
ம். கண்டிப்பாக.
உருவாக்குனவங்க எஜுகேட்டட் கிடையாது.
ம். ம்.
இப்போ யாரோ ஒருத்தவங்க கரலாக்கட்டையை நம்ம பாரம்பரியத்தில் உருவாக்கியிருக்காங்க, அவங்கள நம்ம எஜுகேட்டட்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
அதை படித்தவங்கள தான் நம்ம எஜுகேட்டட்னு சொல்கிறோம்.
ம்.
இன்றைக்கி அந்த வகையில் தான் இன்றைக்கி உலகம் அமைப்பு சட்டமைப்பில் இருக்குது.
ம்.
அந்த கட்டமைப்பில் இருக்கும்போது இளைஞர்கள் வந்து டாக்டர்ஸு அந்த மாதிரி ஆளை தான் ஃபாலோ பண்ணி கேட்குறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணணும், அவங்க உணர்ந்து நல்ல விஷயங்களை இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லணும்.
ம். ம்.
இன்றைக்கி உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக ட்ரக்கு, பசங்க என்ன ட்ரக்கில் வீணாயிட்டானுங்க, ட்ரக்கு ஆல்கஹால் அப்படி இப்படின்னு நிறையா பேட் ஹேபிட் அடிக்ஷனில் போயிட்டாங்க.
ம்.
இப்போ இந்த உலகத்தில் வந்து அவங்கள மீட்டு எடுக்கிறதே ஒரு பெரிய பாரம், பெரிய புரட்சியாக இருக்குது. இப்போ அவங்கள மீட்டு எடுக்கிறத வேலை வந்து நாங்கள் எங்களை மாரி ஆள் நாங்கள் வந்து குருகுலம் வச்சு குருக்களை உருவாக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நாங்கள் ஏன் குருக்களை உருவாக்கிட்டோம்னா குருக்களால் நிறைய பேர் மாற்றம் இருக்கும்.
ம்.
இப்போ நான் வந்து ஒருத்த ஒருத்தனா பிடிச்சி திருத்த முடியாது. ஆனால் ஒரு நான் வந்து ஒரு ஒரு நூறு ஆயிரம் குருக்களை உருவாக்கினா அந்த ஆயிரம் பேரும் நூறு கோடி பேரை உருவா மாற்றலாம்.
கண்டிப்பாக.
இப்போ அதுதான் என்னோடய முயற்சி. அதை தான் என்னோடய மாணவர் பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாரி டாக்டர்லாம் நிறைய பேர் இப்போ மாற்றிட்டுருக்காங்க. டாக்டர் சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் இந்த பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இப்படி எனக்கு மாற்றம் இருக்குது அப்படின்னும் போது நான் படித்த எங்கள் குருக்கிட்ட படித்ததை விட நான் மாணவருக்கு கற்றுக் கொடுத்து மாணவர்கிட்ட இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை கேட்கும்போது எனக்கு அதிக சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம். இப்போது இது வந்துட்டு என்ன ஏஜ்காரங்கள்லாம் கற்றுக்கலாம், என்ன வயசுலேருந்து இது ஸ்டார்ட் ஆகி எந்த வயசு வரைக்கும் இதை அவங்கனால கற்றுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் வெயிட்டு நம்ம தூக்குற ஒரு விஷயமா இருக்கிறதுனால நான் கேட்குறேன்.
நீங்கள் ஆறு வயசுலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஓ சரி.
ஆறு வயசுலேருந்து ஆறு வயசுலேருந்து ஒரு ஆறு பன்னெண்டு வயசு வரையும் மெய்ப்பாடம் கற்றுக் கொடுக்கலாம்.
ம்.
மெய்ப்பாடம் வந்து ஒரு செல்ஃப் ஹீலிங். அது ஒரு செல்ஃபாகவே உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா நோயுமே அதுவே ஹீல் பண்ணிடும் மெய்ப்பாடம்.
ம். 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 ம்.
ஓகே, மெய்ப்பாடம் நம்ம உடம்பை ஹீல் பண்ணாலே உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு சுளுக்கு கிழுக்கு வந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு உடற்பயிற்சி பண்ணால் உங்களுக்கு அந்த சுளுக்கு போயிடும்.
ம். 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 ஓ.
உங்கள் ஹார்ட் கார்டியோ ஒரு அரெஸ்ட் ஆகுதுன்னு வச்சுங்க, நான் ஒரு நாலு பயிற்சி கொடுக்குறேன், அது பண்ணிங்கன்னா கார்டியோ அரெஸ்ட் போயிடும்.
ம். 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 ஓ.
லங்ஸ் இஷ்யூஸ் இருக்குன்னு வச்சுங்க, நான் ஒரு நாலு பயிற்சி தரேன், அதை மட்டும் டெய்லி காலையிலே ஏஞ்சி ஒரு நாலு பயிற்சி பண்ணால் லங்ஸ் ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஆ. ம். ம். ஓ.
அது ஆறு வயசுலேருந்து பன்னெண்டு ஆறு வயசுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
ம்.
கரலாக்கட்டையை மட்டும் பன்னெண்டு வயசில் ஆரம்பிக்கணும்.
ஓ.
வெயிட்டை வந்து நம்ம எடுத்த உடனே நமக்கு ஹிப்புக்கு மேலே தூக்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு வெயிட் எப்படி தூக்கக்கூடாது.
ம். ம்.
வளர்கிற பிள்ளைய ஸ்விங் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
ஸ்விங்கிங் மட்டும் தான் கற்றுறணும், லிஃப்டிங் கற்றுக் கொடுக்கக்கூடாது.
ம். ஓ.
ஏன்னா லிஃப்ட்டு வந்து க்ரோத்தை ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து ஒரு ஆ பன்னெண்டு வயசு பிறகு தான் கரலாக்கட்டை ஆரம்பிப்போம்.
ம்.
ஆனால் பன்னெண்டுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரையும் இடுப்புக்கு மேலே கரலாக்கட்டை தூக்க விட மாட்டோம்.
ம். ஓ.
ஆனால் கர்லாக்கட்டை வீச கொடுப்போம், நல்லா வீச கொடுப்போம். ஏன்னா ஷோல்டர் ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அவன் க்ரோத்து ஸ்டாப் ஆகுதுல்ல, அப்போ தான் நாங்கள் லிஃப்டிங் கொடுப்போம்.
ம். ஓகே. சரி. இது வந்துட்டு ஒரு போர்க்கலையா இருந்திருக்குன்னா, எந்த நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் யாரெல்லாம் இத வந்துட்டு அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க?
பல்லவர் காலத்துலேயே இது பல்லவர் தான் வந்து golden time, golden period of ஆர்ட்னா பல்லவர் டைம் தான்.
ஆ. ம்.
இப்போ பல்லவர் காலத்தில் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்காரு. ஒன்றுமே இல்லாத காலத்தில்
ம்.
ஒரு அறுபதாயிரம் டன்னு கல்லை தூக்கி மேலே வச்சுருக்காங்க.
ம்.
அறுபதாயிரம் டன்னு கல்லை தூக்கி எப்படி மேலே வச்சாங்க?
ம்.
அப்போ அவனுக்கு என்ன பலம் இருந்தது, என்ன எக்யூப்மெண்ட் இருந்தது? உடம்பு தான். அதனால தான் சக்திரியன்றான்.
ஆ.
சக்திக்கு ஊரியவன் தான் சத்திரியன்.
ம். ம்.
சத்திரியன்றது ஜாதி இல்லை.
ம்.
யார் உடம்புல சக்தியை உருவாக்குறதுக்கு உடற்பயிற்சி பண்ணுறானோ அவன் எல்லாமே உலகத்தில் சத்திரியன் தான்.
ம். ம். ம்.
ஒரு எறும்பு கூட க மிதிச்சிங்கன்னா கடிச்சிடும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் வச்சுக்குது.
ம்.
அப்போ யார் யாரெல்லாம் செல்ஃப் டிஃபென்ஸ் எதிர்த்து நிற்கிறாங்களோ அவங்க எல்லாமே சக்திரியர் தான்.
ம். சரி.
ஓகே, சக்திரியர் நாம் நாம் சொல்லிக்கிறோம், சக்திரியர் is a tribe அப்படின்றோம்.
ம்.
எப்படி அந்த ட்ரைப் உருவாகுனா, தன்னை தன்னை தாக்க வந்தால் எதிர்த்து நிற்கிறோம் சத்திரியன், அவ்வளோதான்.
ம்.
சக்திக்கு உரியவன் சத்திரியன்.
ம்.
இப்போ அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டினாங்க, கற்கோயிலை கட்டினாங்கன்னா அந்த கற்கோயிலுக்கு பலம் யார் கொடுத்தது?
ம்.
இன்றைக்கி எல்லா எக்யூப்மெண்ட் இருந்த நம்மளால் ஒரு கற்கோயிலை கட்ட முடியாது.
முடியாது.
கட்ட முடியுமா?
முடியாது. கண்டிப்பா முடியாது.
முடியவே முடியாது.
சரி. இந்த கலை வந்துட்டு ஒரு போர் அ குறித்த ஒரு கலையா இருக்கிறதுனால, இது பெண்களும் அ கத்துக்கலாமா? எப்படிங்க?
கண்டிப்பாக கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலில் வந்து கோயில் வாசலில் பெண்கள் வந்து கதாயுதம் வச்சுருப்பாங்க.
துவாரபாலகரா இருப்பாங்க.
துவாரபாலர் கதாயுதம் வச்சுருப்பாங்க.
ஆ.
ஓகேவா? அந்த கதாயுதத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு லேடி வந்து கதாயுதம் வச்சுட்டு வெளியே நிற்பாங்க.
ம்.
இப்போ சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சண்டி முண்டின்னு ஒருத்தர் வச்சுருப்பாரு.
ம். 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 ம்.
மகாவிஷ்ணு கோயிலுக்கு போனீங்கன்னா விஜயன் ஜெயன் ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த காலத்தில் பெண்களுக்கும் கரலக்கட்டை இருந்திருக்கு. அது பேர் படிக்கரலன்னு பேர், படிக்கரலன்னு பேர்.
ம். ஓ! ம்.
அந்த படிக்கரலையை தான் எடுத்து வச்சு ஆரம்பத்தில் ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, பேசிக்கலாக இது one or two kilo one point five கிலோன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அதை வச்சுக்கிட்டு ஒன் ஹவர் பண்ணால் அது ஒன் ஹவர் பண்ணால் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ வந்து டென் கிலோவாக மாறிடும்.
ம். ஓ!
ஏன்னா ஒன் ஹவர் பண்ணான்னா கை குலையும், கொடைய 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 உங்கள் உடம்பு வந்து அதிகமாக எண்டூரன்ஸ் அதிகமாகினே இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம்.
நீங்கள் டைம் பீரியட் வாசம் வெயிட் கிடையாது.
ம்.
Weight is not a matter, but time is matter.
ம். ம். ம்.
Number of rotation is a matter. அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்குறோம்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு வச்சுட்டு போயிடக்கூடாது, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் நம்ம உடம்பு வந்து நான் அசைவை கரெக்டாக வந்து நம்ம கற்றுக்க முடியும்.
ம்.
இப்போ அதுதான் உடற்பயிற்சி. உடற்பயிற்சின்னொன்னே ஒரு கரலக்கட்டை எடுத்து அஞ்சு அஞ்சு கிலோ பத்து கிலோ கரலக்கட்டை எடுத்து ரெண்டு தடவை சுற்றிட்டு வச்சுட்டு போனால் அவங்களுக்கு உடம்பு சரியாயிடுமா?
ம். ம்.
சரியாயிடுமா?
ஆகாது.
வராது. உடம்புல வந்து ஒரு பயிற்சி பண்ணால் அதை நூற்றி எட்டு தடவை பண்ணணும்.
ம்.
ஏன் நூற்றி எட்டு தடவை அப்படின்னு கேட்டால், ஒரு மண்டலம்ன்றது நூற்றி எட்டு தடவை, ஒரு மண்டலம்ன்றது நூற்றி எட்டு தடவை.
ம். ம். ம்.
உடற்பயிற்சிக்கான மண்டலம். நீங்கள் மண்டலம்ன்றது மந்திரத்துக்கு ஒரு மண்டலம் இருக்குது, தந்திரத்துக்கு மண்டலம் இருக்குது, உடலுக்கு உடல் மருந்துக்கு ஒரு மண்டலம் இருக்குது, எல்லாத்துக்கும் மண்ட மண்டலம் இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ தொண்ணூற்றி ஆறு தத்துவத்தை தான் நம்ம உடல் தத்துவன்றோம்.
ம்.
தொண்ணூற்றி ஆறு தத்துவம் உடல் தத்துவம், பன்னெண்டு வந்து உயிர் தத்துவம்.
ம். ம்.
பன்னெண்டு ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறு நூற்றி எட்டு. அப்போ நூற்றி எட்டு தான் உடலுக்கான மண்டலம் மண்டலம்.
ம்.
அப்போ ஒரு பயிற்சி பண்ணால் நூற்றி எட்டு தடவை பண்ணிங்கன்னா உடம்புல நூற்றி எட்டு ஜங்ஷன் இருக்குது.
ம். ம்.
அந்த நூற்றி எட்டு ஜங்ஷனும் நமக்கு கிளியர் ஆகிடும்.
ம்.
அதுக்காக ஒரு பயிற்சி எடுத்தால் நூற்றி எட்டு தடவை பண்ணணும்.
ஓ!
அதுதான் வந்து உடற்பயிற்சியோட கணக்கு.
இப்போ ஒரு முறை வந்துட்டு இது பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, சுற்றுகள் அப்படிங்கிற மாரி ஸ்டேஜ் லெவல் அந்த மாரி ஏதாச்சும் இருக்கா இதுல? எப்படி?
ஆ இருக்குது, ஸ்டேஜ் லெவல் இருக்குது.
ஓகே.
இப்போ உடல் உடற்பயிற்சி பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து பயிற்சியாளருக்கான கோச்சின்னு ஒரு ட்ரைனிங் இருக்குது.
ம்.
கோச்சி வந்து நாங்கள் வந்து ஒரு நாலு மாதம் கொடுக்குறோம்.
ம்.
கோச்சில் கொடுத்து நாங்கள் அவங்களுக்கு ஒரு நூறு ஸ்டூடெண்ட் இரநூறு ஸ்டூடெண்ட் கொடுத்துருவோம்.
ஓ!
ஒரு கோச் வந்து ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் ஆயிரம் பேர் கூட கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு கோச்சுக்கு முடிச்சோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, கோச்சியில் ஒரு ரெண்டு வருஷம் கற்றுக் கொடுத்த பிறகு அவங்க ஒரு வருஷம் கற்றுக் கொடுத்து அவங்க வந்து சீனியர் கோச்சுக்கு வந்து படிப்பாங்க.
ம். ம்.
சீனியர் கோச் அப்படின்னா கோச்சுன்றது உடலுக்கான பயிற்சி, சீனியர் கோச்சுன்றது உள்ள மன அறிவுக்கும் உடலுக்கான பயிற்சி, அது சீனியர் கோச்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்டர், இன்ஸ்ட்ரக்டர்னு ஒரு பயிற்சி இருக்குது.
ம்.
அது என்ன பண்ணும், அறிவுக்கும் உடலுக்கும் கலந்த பயிற்சி Senior coach.
ம். ம். ம்.
அப் சீனியர் கோச்சுன்றது வந்து உடல் பொருள் ஆவி மூணுத்துக்கான பயிற்சி, உயிருக்கான பயிற்சி சீனியர்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் மாஸ்டர் லெவல். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மாஸ்டர் லெவல் பண்ணுவாங்க.
ம்.
மாஸ்டருக்கு அப்புறம் கிராண்ட் மாஸ்டர்.
ம்.
கிராண்ட் மாஸ்டர் என்னென்னா நீங்கள் பல கோச்சுகளை உருவாக்கி உருவாக்கும் போது நீங்கள் கிராண்ட் மாஸ்டர் ஆகிறீங்க.
ம். ம். ஓ!
கிராண்ட் மாஸ்டர் என்னது? இப்போ கிராண்ட் சில்ட்ரன் என்னது? உங்கள் பேத்தி கிராண்ட் சில்ட்ரனு.
ம்.
இப்போ நான் வந்து மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர்னு ஏன் சொல்கிறேன்னா, என் ஸ்டூடெண்ட்டு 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 அவன்லாம் டீச்சர் ஆகிட்டான்.
ம். ம். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிராண்ட் மாஸ்டர்னு யாரும் கொடுக்க முடியாது.
ம்.
உங்களோட ஸ்டூடெண்ட்டு ஒரு டீச்சரை உருவாக்கிட்டோன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுவீங்க, கிராண்ட் மாஸ்டர் ஆகிடுவீங்க.
கிராண்டா.
அதான் கிராண்ட் மாஸ்டர்.
சரி, சரி, சரி.
அதே மாதிரி பயிற்சிகள்ன்றது வந்து ஒரு அடிப்படை ஞானம் இருக்குது.
ம்.
அந்த அடிப்படை ஞானத்தில் தான் நம்ம பயிற்சி கற்றுக் கொடுத்துருக்கோம்.
இது பண்ணும்போது உணவு கட்டுப்பாடு, இல்ல வந்துட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். அந்த மாதிரியான வரமுறைகள் ஏதாச்சும் இருக்கா?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இப்போ வரமுறைகள்ன்ற பார்த்தீங்கன்னா இப்போ டயட் டயட்டுன்னு எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடுன்னா என்ன அப்படின்னா, நம்ம நிறையா நிறையா ட்ரைபிளுக்கு நிறையா உணவு கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து ஃபோர் ஜெனட்டிக்காக நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
ம்.
ஃபோர் ஜெனட்டிக்காக பிரித்து வச்சுருக்கோம். ஓகேவா? இந்த ஃபோர் ஜெனட்டிக்கில் நம்ம வந்து உடல் கட்டுப்பாடு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உடல் கட்டுப்பாடு வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ நான் ஒரு சக்திரியன்னு வச்சுங்க, எனக்கு என்ன ப்ரோட்டீன் டயட் வேணும், எனக்கு என்ன ப்ரோட்டீன் டயட் வேணும்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து த்ரீ மீல் வேணாம், two meal enough.
ம். ம்.
Two meal இருக்கணும், ப்ரோட்டீன் டயட் இருக்கணும்.
ம்.
எனக்கு டூ மீலில் ப்ரோட்டீன் டயட்டு. மார்னிங் வந்து எனக்கு வந்து பெரிய மீல் தேவையில்லை.
ம்.
மார்னிங் வந்து எனக்கு எனர்ஜி ட்ரிங்க்ஸ் வேணும்.
ம்.
எனர்ஜி ட்ரிங்க்ஸ் என்ன வேணும், ஒரு ஜூஸோ ஒரு ஒரு ஜூஸ் வேணும், ஒரு பழ ரசம் சாறு, அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும்.
ம்.
லிக்விட் ஃபுட்டாக இருக்கணும், சாலிட் இருக்கக்கூடாது.
ம். ம்.
லஞ்சு என்ன பண்ணோம், அரை வயிறு சாப்பிடணும், முழு வயிறு சாப்பிடக்கூடாது. ஆனால் அரை வயிறு சாப்பிட்டோம்னா ப்ரோட்டீன் ஃபுட்டு அரை வயிறு தான் சாப்பிடணும், முழுக்க சாப்பிடக்கூடாது. டின்னரில் வந்து ஒரு கால் பங்கு சாப்பிடணும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எம்டி ஆகிடணும், கால் வயிறு தான் டின்னர் சாப்பிடணும். இதுதான் சக்திரியருக்கான பயிற்சி. இப்போ அரை வயிறு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல அந்த சாப்பிட்ட சத்தை உடம்பு ஃபுல்லாக எடுக்கும், அப்சர்வ் பண்ணும். நம்ம அப்சர்ப்ஷன் வந்து ஃபுல்லாக எடுக்கும். அந்த அரை வயிறு சாப்பிட்டுட்டு கால் வயிறு தண்ணி குடிக்கணும். இப்போ நாம வெஸ்டர்ன் டாக்டர்லாம் என்ன சொல்லுவாங்க, தண்ணியே குடிக்கக்கூடாது, சாப்பிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு தண்ணி குடிக்கலன்னா தொவிப்பு தன்மை உருவாகும். தொவிப்பு தன்மைனா உடம்புல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட நம்ம சாப்பாடு கலக்கும் போது அதுலேருந்து ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் என்ன பண்ணும், பெல்லி என்ன பண்ணும், ப்ளோட் பண்ணிடும். அது ஒரு டாக்ஸின் கேஸ். அது வந்து பெல்லி என்ன பண்ணும், ப்ளோட் பண்ணிடும். அதனால் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்ட பிறகு தண்ணி குடித்த பிறகு தண்ணி குடிக்கும்போது சாப்பாடு என்ன பண்ணும், கேஸ் இல்லாமல் செட்டில் டவுன் ஆகும். செட்டில் டவுன் ஆகும்போது டைஜஷன் க்ளீனாக இருக்கும். டய வந்து நம்மளோட ஆரோக்கியம் வந்து ஹார்ட்டை நம்பி இல்லை, கட்டை நம்பி தான் இருக்குது. கட்டை நம்பி தான் நம்ம ஆரோக்கியம் இருக்குது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எது எடுத்து கொடுக்குது?
வயிறு தான்.
வயிறு தான் எடுத்து கொடுக்குது. நாம நாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஹார்ட்டை நம்பி தான் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லை, ஆ வயிறு தான்.
வயிறு
அதுக்காக தான் பயிற்சி தான் நம்ம இங்கே கற்றுக் கொடுக்குறோம்.
சரி, இப்போ வந்துட்டு இதுலேயே சிவிலியன் ப்ராக்டிஸ், வாரியர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு முறைகள் இருக்குது இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ சிவிலியன் ப்ராக்டிஸ்ன்னு போதீங்கன்னா, நம்ம சிவிலியனாக இருக்கும்போது நம்ம பேசிக்காக ஒரு சிவிலியனுக்கு வந்து மொபிலிட்டி தேவையில்லை, பெரிய அளவில் மொபிலிட்டி தேவையில்லை. நான் ஒரு பத்து பேரை போய் பிடிச்சி அடிக்கணுன்ற ஒரு மொபிலிட்டி தேவையில்லை. ஒரு சிவிலியனாக இருக்கும்போது எனக்கு என்ன ஆகணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும், செல்ஃப் செல்ஃபாக நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்குள்ள தான். அதுதான் ஒரு சிவிலியனோட நீட்ஸ். இப்போ ஒரு வாரியருக்கு வந்து அந்த நீட்ஸ் இல்லை. அப்போ அதுக்கான உடற்பயிற்சி வந்து வாரியர் பண்ணுவாங்க. சிவிலியன் வந்து என்ன பண்ணுவாங்க, உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, உட்காந்து ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பிராணாயாமம்னு ஒன்று இருக்குது. அந்த பேசிக் பிராணாயாமம் அது வந்து சிவிலியன் ப்ராக்டிஸில் யோகாவில் யோகாசனத்தில் ஒரு பன்னெண்டு ஆசனம் முக்கியமான ஆசனம், அதை பண்ணாலே நமக்கு எந்த சிவிலியன் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் வாரியருக்கு அப்படி கிடையாது. உன்னை எந்த நேரத்துலையும் யாரும் தாக்குவான், என்ன வேணா பண்ணுவான், டூ ஆர் டை, அதுதான் வாரியரோட ஸ்ட்ராட்டஜி. ஒன்று செ ஒன்று செய், இல்லை செத்து மடி. அப்போ ஒன்று எதிர்த்து நிற்கும் போது நம்ம பலமாக எதிர்த்து நிற்கணும். அதுதான் வந்து வாரியரோட ப்ராக்டிஸ். அப்போ என்ன பண்ணணும், நானும் என்னை பாதுகாத்துக்கணும், என் கூட இருக்கிற உங்களையும் பாதுகாக்கணும், எதிர்காலத்தில் வர ஃப்யூச்சரையும் பார்க்கணும், கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், நாட்டை பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும் போது என்னை மீறி ஆரோக்கியத்தை நான் தேடுறேன். என்னை மீறி ஆரோக்கியத்தை தேடும் போது நான் ஒரு இம்மார்டலிட்டியான பயிற்சி நான் பண்ணணும். அப்போ தான் நான் உடற்பயிற்சி பண்ணாதான், என்னை மீறி நான் உடற்பயிற்சி பண்ணாதான் என் உடம்பு என்னை பாதுகாக்கிறது இல்லாத என் தேசத்தை பாதுகாக்க முடியும். அதுதான் வந்து வாரியர் பயிற்சி.
சார், இது வந்துட்டு ஃபுட்டு எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னீங்க. இது என்ன நேரங்கள், அதாவது காலையில், ஈவினிங் டைம் இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா? எப்படி இதை வந்துட்டு பயிற்சி பண்ணலாம்?
இப்போ கா இதை வந்து ரெண்டு விதமான பயிற்சி இருக்குதுல்ல.
ம்.
இப்போ காலையில் நம்ம பயிற்சி பண்ணுறது வந்து நம்மளோட உடல் நலத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மூளைக்கு நல்லது.
ம். ம்.
காலையில் பயிற்சி எடுத்தோடனே, காலையில் எழுந்தோடனே உடற்பயிற்சி பண்ணுறது நம்ம மூளைக்கு நல்லது.
ம். ம்.
மாலையில் பண்ணுறது உடலுக்கு நல்லது.
ம்.
அதான் ரெண்டு வேளை பண்ணுறாங்க. மாலையில் நமக்கு வந்து எனக்கு உடல் நல கேடு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் மாலையில் பண்ணுறது பெட்டர்.
ம். ம். ம்.
இல்லை எனக்கு மன பிரச்சனை இருக்குது, எனக்கு சைக்காலஜிக்கலாக ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா காலையிலே நம்ம எதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம்?
ம். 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 ம்.
காலையில் எதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணோம்? உடலுக்காக இல்லை, மனசுக்காக பண்ணுறோம், அறிவுக்காக பண்ணுறோம்.
ம். ம்.
அப்போ வந்து காலையில் பண்ணுற பயிற்சி வந்து மன ரீதியான நோய்களை, டிப்ரெஷன்லேருந்து எந்த ஆன்டி டிப்ரெஷன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அது குணமாயிடும்.
ம். ம். ம்.
மாலையில் பண்ணுறது வந்து உடலுக்காக பண்ணுற பயிற்சி. இது இந்த ரெண்டு டெஃபிஷன் நம்ம அதெல்லாம் ரெண்டு வேலையும் பண்ணுவோம்.
ம்.
காலையிலும் பண்ணுவோம், மாலையிலும் பண்ணுவோம்.
ம்.
இது பண்ணுறதுனால நமக்கு எந்த நோயிலேருந்து விடுபடும்.
சரி.
காலையில் பாருங்களேன், இப்போ ரெண்டே விஷயம் நம்ம நம்ம மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
உடம்புல வந்தால் நோய், மனசில் வந்தால் பேய்.
ம். ம்.
ஓகே, இப்போ இந்த பேயத்தை விரட்டணும்னா காலையில் பண்ணணும், நோயை விரட்டணும்னா மாலையில் பண்ணணும்.
ம். ம்.
காலையில் மாலையில் தான் வித்தியாசம்.
சார், இப்போது அடுத்ததாக வந்துட்டு இதை இந்த கலையை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகள்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கர்லாக்கட்டை விளையாட்டுன்னு சொன்னேன் இல்லையா?
ஆ.
இப்போ கர்லாக்கட்டை விளையாட்டு தான் டாக்டரை கொண்டு வந்து இப்போ நம்ம செஞ்சுன்னு இருக்கோம் இல்லையா?
ஆ.
இப்போ கர்லாக்கட்டை விளையாட்டை எப்படி கட்டமைச்சோம் அப்படின்னு ஒரு நான் கர்லாக்கட்டை விளையாட்டை வந்து பதினெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு புக் புக்கு வெளியிட்டேன்.
ம். ம்.
தமிழரின் கர்லாக்கட்டைன்னு ஒரு புக்கு இருக்கும்போது கர்லாக்கட்டை விளையாட்டுன்னு ஒரு தனியாக அதுக்கு சர்வதேச கர்லாக்கட்டை சம்மேளனம், கர்லாக்கட்டை விளையாட்டு சம்மேளனம்னு உருவாக்கினேன்.
ம். ம். ம்.
உருவாக்கி கர்லாக்கட்டைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எழுதினேன், விளையாட்டோட விதிமுறைகள் எழுதினேன்.
ம். ம். ம்.
கர்லாக்கட்டை எப்படி விளையாட்டு விதிமுறைகள் எழுதணும் அப்படின்னா கேட்டிங்கன்னா, கர்லாக்கட்டையில் வந்து ஒரு அஞ்சு சுற்று இருக்குது.
ம்.
இந்த அஞ்சு சுற்று பார்த்தீங்கன்னா முதல் சுற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த கை சுற்று.
ம்.
அது செஞ்சால் டயபெட்டிக்கே வராது.
ஓ.
டயபெட்டிக் சரியானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஒத்த கை சுற்று நீங்கள் டாக்டர் கூட சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
ஒத்த கை சுற்று. அதுக்கப்புறம் வந்து உடல் சுற்று, உடம்பை சுற்றி சுற்றுறது.
ம்.
ஓகே, உடம்பு ஃபுல் பாடி ஃபிட் ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் தோல் சுற்று, கார்டியோ பிரச்சனை வரவே வராது, லங்ஸ் இஷ்யூஸ் வரவே வராது.
ம். ம்.
ஓகேவா? லங்ஸ் அண்ட் லிவர் சுத்தமாக வரவே வராது. தோல் சுற்று.
ம்.
தலை சுற்று, தலையை சுற்றுறது.
ம்.
தலை சுற்று பண்ணால் சைக்காலஜிக்கல் டிசீஸ் வராது.
ம்.
ஓகேவா? அப்புறம் மட்டும் உள் சுற்று, ஹிப்பு, இடுப்புக்கு கீழே இருக்கிற நோய் எதுவுமே வராது.
ம். ம்.
இப்போ என்ன சொல்லுவாங்க, கரலாக்கட்டை சுற்றினா காலுக்கு என்ன சார் வலின்னு?
ம்.
நீங்கள் உடலில் நீங்கள் உள் சுற்று ஒரு பத்தரை பண்ணுங்களா, உங்களுக்கு கால் என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ஓ.
இழுக்கும், நேரமெல்லாம் இழுக்கும், உடல் சுற்று கால் உள் சுற்று பண்ணால்.
ம். ம். ம்.
அதேமாரி அஞ்சு வகையை சுற்ற வச்சு ஒரு விளையாட்டை ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதை வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு காலேஜில் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ வந்து டாக்டர் டாக்டர் வந்து பயிற்சியாளரை முடிச்சிட்ருக்காங்க.
ம்.
இப்போ அவங்கள ஜட்ஜாக போட்டு உலக தாம் இந் தமிழ்நாட்டு அளவில் ஒரு கர்லாக்கட்டை போட்டி நடத்தா கேட்டுட்ருக்காங்க.
ம். ம்.
அநேகமாக கோயம்புத்தூரில் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
தமிழ்நாடு கர்லாக்கட்டை விளையாட்டு விளையாட்டு கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அதில் வந்து டாக்டர் கேசவன் சொல்லிட்டு அதுக்கு தலைவராக போட்டிருக்கோம்.
ம். ம்.
இப்போ அவங்க கூட வந்து டாக்டர்லாம் சேர்ந்து அந்த விளையாட்டை கட்டமைச்சு கட்டமைச்சாச்சு.
ம். இப்போ தான் முதல் முறையாக நடக்க இருக்கா?
தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் நடத்துகிறோம். இப்போ ஓரியன்டேஷன் கேம் நடத்துகிறோம்.
ஓ! சரி, சரி.
ஓரியன்டேஷன்னா அதுக்கான தயார் தயார் தயாரிக்கிறோம் ஆளுங்களை, பயிற்சியாளர் ரெஃபரிலாம் தயாரிக்கிறோம்.
ம். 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 ம்.
இப்போ அந்த விதிமுறைகளோட விளையாட்டை எப்படி நடத்தணுன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ம்.
இவ்வளோ நேரம் வந்துட்டு நம்ம இந்த ஒரு பாரம்பரியமான ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலை கர்லா பற்றி நீங்கள் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது இதை கற்றுக்கணும் அப்படிங்கிறது. இதை நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமாக இருக்குது. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில் அருமையாக இந்த கலையை பற்றி புரிகிற மாதிரி பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி, நன்றி.